பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் வல் ஆகிபத்து லில் முத்தகீன். என் அன்புமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்கள், உங்கள் அனைவருக்கும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக என்று கோரிக்கொண்டு Quran வசனங்களை உள்ளத்திலே குடியேற்றும் நிகழ்ச்சியாக ஒரு சில Quran வசனங்களை பார்த்து கொண்டு வருகிறோம். இது ஒரு என்னை பொறுத்தவரை இது மிகவும் இன்றியமையாத அமல். இந்த அமலை எல்லோரும் விருப்பமாக செய்யுங்கள். அது பிற்காலத்திலே மறுமையிலே இதன் பலனை நாம் நிச்சயம் கண்டு கொள்ளலாம் இன்ஷா அல்லாஹ். இன்று இரண்டாவது அத்தியாயத்திலே 213வது வசனமாக ஒரு சிறிய வசனம், சிறு சிறு வசனங்களை நான் இங்கே பதிவிடுகிறேன். அது மிகவும் நமக்கு பயனுள்ளதாக இருக்கும், மனதில் பதிய வைக்கவும் மிகவும் சுலபமாக இருக்கும். அல்லாஹ் இவ்வாறு கூறுவான், முழு வசனமும் இல்லை, அதற்கு கடைசியாக இவ்வாறு கூறுவான், வல்லாஹு யஹதி மை யஷாஉ இலா சிராத்து முஸ்தகீன் என்று அல்லாஹ் கூறுகிறான். இதன் பொருள் என்னவென்றால், மேலும் தான் நாடியவரை அல்லாஹ் நேரான வழியில் செலுத்துகிறான் என்று அல்லாஹ் கூறுகிறான். எனவே அல்லாஹ் நாடியவரைத்தான் நேரான வழியில் செலுத்துவார். இன்று பார்க்கிறோம், எத்தனையோ பேர் நம் மார்க்கத்தில் உள்ளவர்களே நேரான வழியில் இருப்பதில்லை, வழி தவறி சென்று விடுகிறார்கள். இவர்களை நிராகரிப்போர் என்றுதான் நாம் சொல்ல வேண்டும். அப்படிப்பட்ட சூழ்நிலை நாம் யாருக்கும் வந்துவிடக்கூடாது. அப்படி இருக்கையிலே அல்லாஹ் தான் நாடியவரை நேர் வழியில் செலுத்துவதுதான் நமக்கு மிகவும் நல்லதாக இருக்கும். நாம் அல்லாஹ்வுக்கு மிகவும் நாடியவராக இருக்க வேண்டும். சூரா ஆல் இம்ரானில் அல்லாஹ் இவ்வாறு கூறுவான், 31வது வசனமாக, கூல் இன் குன்தும் துஹிப்பூனல்லாஹ் ஃபத்தபியூனி யுஹ்பிபுக்குமுல்லாஹ் வ யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும் வல்லாஹு ஹைருர் ராசிகீன் என்று இந்த ஒரு வல்லாஹு கஃபூருர் ரஹீம் என்பதாக இந்த வசனம். இதன் பொருள், நபியை நீர் கூறுவீராக, நீங்கள் அல்லாஹ்வை நேசிப்பீர்களாயின் என்னை பின்பற்றுங்கள், அல்லாஹ் உங்களை நேசிப்பான், மேலும் உங்கள் பாவங்களை உங்களுக்கு மன்னிப்பான், மேலும் அல்லாஹ் மிக்க மன்னிப்பவனும் மிக கிருபையுடனுமாக இருக்கிறான் என்பது இதன் பொருளாகும். எனவே நாம் என்ன செய்ய வேண்டும்? அல்லாஹ்வுக்கும் கட்டுப்பட வேண்டும், அல்லாஹ்வின் தூதருக்கும் கட்டுப்பட வேண்டும் என்பது இங்கே ஒரு அறிவுரை. அவ்வாறு செய்வதனால் அல்லாஹ்வை நாம் நேசிப்பது போக அல்லாஹ் நம்மை நேசிப்பான். மேலும் அது மட்டுமா, நமது பாவங்களை மன்னிப்பான். எனவே இத்தகைய இந்த பாவம் மன்னிக்கவும் அல்லாஹ் நம்மை நேசிக்கவும் இந்த அல்லாஹ்வின் கட்டளையும் பெருமா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கட்டளையும் நாம் ஏற்று நடக்க வேண்டும். இவ்வாறு செய்யும் பொழுது அல்லாஹ்வுக்கு ஓப்பானவராக நாம் ஆகிவிடலாம். அதே சமயத்தில் அல்லாஹ் நாடியவரை நேர் வழியில் செலுத்துவான் என்று கூறுகிறான். அந்த நாடியவரில் நாமும் ஒருவராக ஆகிவிடலாம். எனவே இந்த எளிய வசனத்தில் உள்ள இவ்வளவு பெரிய விஷயத்தை நாம் மனதில் பதிய வைத்துக் கொள்வதோடு, சிறு வயதிலேயே நம் குடும்பத்தில் உள்ள நமது வாரிசுகளுக்கு நீங்கள் இந்த விஷயத்தை எடுத்துரையுங்கள். அவர்களும் பிற்காலத்தில் பின்பற்ற மிகவும் பேருதவியாக இருக்கும். அது மட்டுமல்ல, உற்றார் உறவினரிடமும் இதை பகிருங்கள் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கிற வாஹர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.